அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திப்பதில் ரொம்பவுமே சந்தோஷம். அதுக்கு முதல் எல்லாருக்கும் ரமசான் முபாரக். எல்லாரும் வந்துட்டு இன்றைக்கு நோன்பு இருப்பாங்க. ஆனால் இலங்கையில் இந்தியாவில வந்துட்டு நாளைக்கு தான் நோன்பு. எல்லாருக்கும் இந்த நோன்பு வந்துட்டு சந்தோஷமானதாக அமையணும்னு சொல்லி நாங்கள் இதில் துவா செஞ்சுக்கிறோம். அதே போல் நீங்களும் உங்களோட துவாவில் எங்களையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த நோன்பு ஸ்டார்ட் ஆகுது முதலே மழை பேயோ பேயிண்டு பெய்யுது. எங்களோட ஊர் பக்கமெல்லாம் ஸ்ரீலங்காவில் வந்துட்டு அநேகமான இடங்களில் மழையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எங்களோட ஊர்லெல்லாம் அப்படி மழை பெய்யுது. பிப்ரவரி மார்ச்சில் மழை பெய்யுமா இந்த அளவுக்குன்ற யோசனை வைக்கிற அளவுக்கு மழையாக பெய்யுது. நோன்பு எங்கே வெள்ளத்தில் தண்ணியில் போயிடுமோ என்ற அளவுக்கு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எல்லாத்தையும் அறிஞ்சவன், அதுக்கேற்றாப்புல நமக்கு உதவி செய்வான்னு நம்புவோம். எல்லாருக்கும் இந்த நோன்பு சந்தோஷமாக அமையணுன்னு கட்டாயம் துவா செஞ்சுங்க. நாங்களும் உங்களுக்காக துவா செஞ்சு கொள்கிறோம். நோன்பை வரவேற்கிறதுக்கு எல்லோரும் தயாராக இருப்பீங்கன்னு நினைக்க நாங்களும் ரெடி ஆகிட்டோம். அந்த வீடியோவெல்லாம் வந்துட்டு ஷூட் பண்ண கிடைக்கல. வீடு க்ளீன் பண்ணுறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது, அதுலேயே அப்படியே போயிட்டு அதை வீடியோ எடுக்க நினச்சிட்டே இருந்தேன், எடுக்க இல்லாமல் போய்த்துட்டு எல்லாம் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் ஷாப்பிங்கெல்லாம் போயிருப்பீங்க. நீ நோன்புக்கு தேவையான சாமான்கள் வாங்குறதுக்கு எல்லா நாட்களையும் விட இந்த வருடத்தில் உள்ள 12 மாதங்களை விட மிகச்சிறந்த மாதம் நோன்பு மாதமாக இருக்கே. நாம் அதுக்கே ரெடியாகிறதுக்கே இப்படி ஒரு மாதத்துக்கு முதலிருந்தே நோன்பு வரப்போகுது நோன்பு வரப்போகுதுன்னு சொல்லி எல்லாம் ரெடியாகி ஷாப்பிங் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. நாங்களும் அதே போல் ஷாப்பிங் பண்ணினோம். இது நோன்புக்கான ஷாப்பிங் எல்லாம் சும்மா போயிட்டு பண்ணிட்டு வந்தோம். இன்னும் நோன்புக்கான ஷாப்பிங் போல் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு தான் போயிட்டு அதுக்குரிய ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டு வரணும். மற்றபடி எல்லாம் ரெடி ஆகிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பு உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமான சிறப்பாக அமையண்டும். மீண்டும் ஒரு முறை நாங்கள் துவா செஞ்சு கொள்கிறோம். மறக்காமல் இதில் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank.